Hello friends, welcome to Dhanas Tips. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான மற்றும் கிறிஸ்பியான Cauliflower பக்கோடா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த பக்கோடா செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: Cauliflower 1/4 கிலோ, கடலை மாவு 50 கிராம், அரிசி மாவு 50 கிராம், இஞ்சி பூண்டு விழுது 1 ஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், மஞ்சள் தூள் 1 ஸ்பூன், உப்பு தேவையான அளவு மற்றும் எண்ணெய். ஒரு பெரிய பவுல் எடுத்து அதில் 1 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். அதில் அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம நறுக்கி வச்ச காலிஃப்ளவரை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். நம்ம காலிஃப்ளவரை வச்சு என்ன சமைக்கிறதா இருந்தாலும் இந்த மாதிரி காலிஃப்ளவரை ஒரு 2 நிமிஷத்துக்கு மஞ்சள் தூளும் உப்பும் சேர்த்து கொதிக்க வச்சு எடுக்கும்போது காலிஃப்ளவருக்குள்ளே ஏதாவது பூச்சி இருந்தாலும் அது நமக்கு வெளியேறிடும். Cauliflower வேகிறதுக்குள்ளே நம்ம பக்கோடாவுக்கு தேவையான மாவு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பெரிய மிக்சிங் பவுல் எடுத்து அதில் கடலை மாவு, அரிசி மாவு, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், உப்பு, இஞ்சி பூண்டு விழுது இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லா பொருட்களும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு முடித்ததுக்கப்புறமா இதில் நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி மொத்தமாக சேர்த்துறாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். இப்போ நமக்கு Cauliflower பக்கோடா செய்கிறதுக்கு தேவையான மாவு தயாராகிடுச்சு. அடுத்து நம்ம 2 நிமிஷம் காலிஃப்ளவரை கொதிக்க வச்சு எடுத்துருந்தோம்ல, இப்போ இது நல்லா கொதிச்சிருச்சு. உடனே இது வந்து தண்ணி எல்லாத்தையும் வடிகட்டி காலிஃப்ளவரை தனியாக எடுத்துடலாம்.
கடாயில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெயை விட்டு எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு வடிகட்டி எடுத்த காலிஃப்ளவரை இந்த மாவில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ காலிஃப்ளவரை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். ஒரு நாளைக்கு நம்ம உடம்புல விட்டமின் சி சத்து எந்த அளவு தேவையோ அந்த அளவில் 75% பார்த்தீங்கன்னா ஒரு கப் காலிஃப்ளவர்லேயே நமக்கு கிடைக்கிது. காலிஃப்ளவரில் vitamin B, magnesium, manganese, phosphorus, potassium மாதிரி சத்துக்களும் இருக்குது. காலிஃப்ளவரில் ஒமேகா 3 கொழுப்பு அமிலமும் விட்டமின் கே சத்தும் இருக்கிறதுனால நம்ம உடலில் ஏற்படக்கூடிய அழற்சியை இது நீக்கும். காலிஃப்ளவரில் நார் சத்து அதிகமாக இருக்கிறதுனால இது செரிமானத்துக்கு நல்லது. ஒரு கப் காலிஃப்ளவரில் பார்த்தீங்கன்னா 3.35 அளவில் நார் சத்து இருக்குது. இந்த நார் சத்து நமக்கு செரிமானத்தை சரி செய்யும். காலிஃப்ளவரில் சல்ஃபரோஃபேன் அப்படிங்கிற ஒரு இயற்கை உட்பொருள் இருக்குது. இது நம்ம உடலில் உள்ள கழிவு எல்லாத்தையும் குறைச்சி உடலோட வீக்கத்தை தடுத்து நம்மளோட டிஎன்ஏவை காக்குது. இதனால் என்ன ஆகும் அப்படின்னா வயசாகிறது தாமதமாகும். அதே மாதிரி நினைவாற்றல் இழப்பையும் இது குறைக்கும். ஒரு கப் காலிஃப்ளவரில் பார்த்தீங்கன்னா கலோரி 26.8% இருக்குது. கொழுப்பு 0.3 gram, sodium 32.1 milligram, carbohydrate 5.32 gram, நார்சத்து 2.14 gram, புரதசத்து 2.5 gram, சர்க்கரை 0 கிராம் இருக்குது. இப்போது காலிஃப்ளவர் நமக்கு நல்லா வறுபட்டுருச்சு. இதை நம்ம கடாயிலிருந்து எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான மற்றும் கிறிஸ்பியான Cauliflower பக்கோடா தயாராகிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.